துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு நெக்குந்தியில் நலத்திட்ட உதவி மற்றும் உணவு வழங்கும் விழா. ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் தேவராஜ் வருகை. நாட்றாம்பள்ளி, டிசம்பர் 6. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை ஒன்றியம் நாட்றாம்பள்ளி தாலுகா நெக்குந்தி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் 6/12/2024 அன்று பிற்பகல் 12 மணி அளவில் திமுக மகளிர் தொண்டர் அணி சார்பில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள், பல்வேறு நலத்திட்டங்கள் மற்றும் 300க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு மதிய உணவு வழங்கும் விழா மாவட்ட மகளிர் தொண்டரணி வலைதள அமைப்பாளர் சுதா பிரகாசம் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் தேவராஜ் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தார்கள். உடன் ஜோலார்பேட்டை ஒன்றிய குழு தலைவர் சத்ய சதீஷ்குமார், மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் மஞ்சுளா, மேற்கு ஒன்றிய செயலாளர் சதீஷ்குமார், கிழக்கு ஒன்றிய செயலாளர் உமா கன்ரங்கம், ஒன்றிய குழு உறுப்பினர் செந்தில்குமார், ஊராட்சி மன்ற தலைவர் சந்தியாமூர்த்தி, துணைத் தலைவர் சங்கரபாண்டியன், வார்டு உறுப்பினர் வினோத், மகளிர் மற்றும் தொண்டரணி அமைப்பாளர்கள் பாரதி, ராதா, தமிழரசி, ஷாயின் பேகம், கலாராணி, மூத்த கழக முன்னோடிகள், கழக பிரதிநிதிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், தலைமை ஆசிரியர், 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள், 300க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் அனைவரும் மதிய உணவுகளை வழங்கி சிறப்பித்தனர். நியூஸ் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆனந்தகுமார்.
இந்த பக்கம் நில்லுக்கா. அக்கா நில்லுங்கக்கா. அக்கா கொஞ்சம் இந்த பக்கம்ண்ணா.
அரசு தான் திராவிட மாடல் அரசு. அதையும் இன்னைக்கு மோடி நம்ம எல்லாம் வஞ்சித்து குஜராத்துக்கு எல்லாம் ஏறத்தாழ 1 ரூபா 50 பைசா கொடுக்குறாரு. நமக்கு ஒரே 23 பைசா தான் இன்னைக்கு கொடுத்து கொண்டு இருக்கார். நம்ம கட்ட வரி பணத்தை கூட நம்முடைய பணத்தை திருப்பி கொடுக்க முடியாத மனமில்லாத ஒரு மோடி இன்னைக்கு இருக்கிறார். அதுக்குதான் மக்கள் நல்ல தீர்ப்புகள் கடந்த நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 40 மகளிர்கள்.
ஆ.
கொஞ்சம் கொஞ்சம் இவ்வளோ வாங்கி வச்சுட்டு கேஸ் எவ்வளோ வச்சு.
அக்கா இங்க.
தொடரணி அமைப்பாளர் சுதா ஒரு சால்வ் அளிக்கிறார்கள்.